அமாவாசை. இங்கே பார்த்தீங்கன்னா கரூர் பக்கத்தில் கொடுமுடி. இங்கே கொடுமுடியில் சிவன் கோவில் இருக்குங்க. அங்கே வந்து இன்றைக்கி திதி எல்லோரும் கொடுப்பாங்க வருஷம் வருஷம். இந்த ஆடி அமாவாசை பெரிய அமாவாசை இல்லையா? ஸோ இப்போ கொடுமுடிக்கு வந்திருக்கோம். பாருங்கள், நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். ஆடி அமாவாசை முக்கியமான அமாவாசை, பிதர்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும். பாருங்கள், மக்கள் எவ்வளோ பேர் காலையிலே வந்து திதி கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த ஊர் பார்த்திங்கன்னா கொடுமுடி, கரூர்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கே இருக்கிற சிவன் ஆலயம் பார்த்திங்கன்னா மகுடேஸ்வரர் மகுடேஸ்வரர் கோவில்.